أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
சூர அல் முஃமினூன்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். ஈமான் கொண்டவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டனர். அவர்கள் எத்தகையோர் என்றால், தங்கள் தொழுகையில் உள்ளச்சத்தோடு இருப்பார்கள். இன்னும் அவர்கள் வீணான பேச்சு, செயல் ஆகியவற்றை விட்டு விலகி இருப்பார்கள். ஜக்காத்தையும் தவறாது கொடுத்து வருவார்கள். மேலும் அவர்கள் தங்களுடைய வெட்கத்தலங்களை காத்துக் கொள்வார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் மனைவிகளிடமோ அல்லது தங்கள் வலக்கரம் சொந்தமாக்கிக் கொண்டவர்களிடமோ தவிர இவர்களிடம் உறவு கொள்வது கொண்டும் நிச்சயமாக அவர்கள் பழிக்கப்பட மாட்டார்கள். ஆனால் இதற்கு புறம்பாக எவர் நாடுகிறாரோ அத்தகையவர்கள் வரம்பு மீறியவர்கள் ஆவார்கள். இன்னும் அவர்கள் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட அமானித பொருட்களையும் தங்கள் வாக்குறுதிகளையும் காப்பாற்றுவார்கள். மேலும் அவர்கள் தம் தொழுகைகளை குறித்த காலத்தில் முறையோடு பேணுவார்கள். இத்தகையோர்தாம் சொர்க்கத்தின் வாரிசுதாரர்கள். இவர்கள் ஃபிர்தௌஸ் என்னும் சுவனபதியை அனந்தரம் கொண்டு அதில் இவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். நிச்சயமாக நாம் ஆதி மனிதரை களி மண்ணில் இருந்துள்ள சத்தினால் படைத்தோம். பின்னர் நாம் மனிதனை படைப்பதற்காக அவனை ஒரு பாதுகாப்பான இடத்தில் இந்திரிய துளியாக்கி வைத்தோம். பின்னர் அந்த இந்திரிய துளியை இரத்தக்கட்டியாக்கினோம். பின்னர் அந்த இரத்தக்கட்டியை ஒரு தசை பிண்டமாக்கினோம். பின்னர் அத்தசை பிண்டத்தை எலும்புகளாகவும் ஆக்கினோம். பின்னர் அவ் எலும்புகளுக்கு மாமிசத்தை அணிவித்தோம். பின்னர் நாம் அதனை வேறு ஒரு படைப்பாக மனிதனாகச் செய்தோம். இவ்வாறு படைத்தவனான அல்லாஹ் பெரும் பாக்கியமுடையவன். படைப்பாளர்களிலெல்லாம் மிக அழகான படைப்பாளன். பிறகு நிச்சயமாக நீங்கள் மரணிப்பவர்களாக இருக்கிறீர்கள். பிறகு கியாம நாளன்று நீங்கள் எழுப்பப்படுவீர்கள். அன்றியும் உங்களுக்கு மேலே ஏழு பாதைகளை திடனாக படைத்திருக்கிறோம். நமது படைப்பை குறித்து நாம் எப்பொழுதுமே பராமுகமாக நாம் இருக்கவில்லை. மேலும் வானத்திலிருந்து நாம் திட்டமான அளவில் மழை நீரை இறக்கி அப்பால் அதனை பூமியில் தங்க வைக்கிறோம். நிச்சயமாக அதனை போக்கிடவும் நாம் சக்தியுடையோம். அதனை கொண்டு நாம் உங்களுக்கு பேரீச்சை மரங்களும் திராட்சை போன்றவற்றை கொண்ட தோட்டங்களையும் உண்டாக்கியிருக்கின்றோம். அவற்றில் உங்களுக்கு ஏராளமான கனி வகைகள் இருக்கின்றன. அவற்றிலிருந்து நீங்கள் புசிக்கிறீர்கள். இன்னும் தூர் சினாய் மலையிலிருந்து உண்டாகும் மரத்தையும் உங்களுக்காக உண்டாக்கினோம். அது எண்ணெயையும் சாப்பிடுவோருக்கு ஒரு சுவையையும் ரசத்தையும் கொண்டு முளைக்கிறது.
நிச்சயமாக உங்களுக்கு ஆடு, மாடு, ஒட்டகம் முதலிய பிராணிகளில் ஒரு படிப்பினை இருக்கிறது. அவற்றின் வயிறுகளிலிருந்து சுரக்கும் பாலை நாம் உங்களுக்கு புகட்டுகிறோம். என்னும் அவற்றில் உங்களுக்கு அநேக பயன்கள் இருக்கின்றன. அவற்றின் மாமிசத்திலிருந்து நீங்கள் புசிக்கிறீர்கள். மேலும் அவற்றின் மீதும் கப்பல்களிலும் நீங்கள் சுமக்கப்படுகின்றீர்கள். இன்னும் நிச்சயமாக நாம் நூஹை அவருடைய சமூகத்தாரிடத்தில் அனுப்பி வைத்தோம். அப்போது அவர் தம் சமூகத்தாரிடம், என் சமூகத்தவர்களே, நீங்கள் அல்லாஹுவை வணங்குங்கள். அவன் அன்றி உங்களுக்கு வேறு நாயன் இல்லை. நீங்கள் அவனுக்கு அஞ்ச வேண்டாமா என்று கூறினார். ஆனால் அவருடைய சமூகத்தாரில் காபிர்களாயிருந்த தலைவர்கள், இவர் உங்களைப் போன்ற மனிதரே அன்றி வேறில்லை. இவர் உங்கள் மீது கண்ணியம் பெற விரும்புகிறார். மேலும் அல்லாஹ் நாடியிருந்தால் அவன் மலக்குகளை தூதர்களாக அனுப்பியிருப்பான். முன் இருந்த நம் மூதாதையரிடம் இத்தகைய விஷயத்தை நாம் கேள்விப்பட்டதே இல்லை என்று கூறினார்கள். இவர் ஒரு பைத்தியக்கார மனிதரே அன்றி வேறில்லை. எனவே இவருடன் நீங்கள் சிறிது காலம் பொறுத்திருந்து பாருங்கள் எனவும் கூறினார். இதை கேட்ட நூஹ், இறைவனே, இவர்கள் என்னை பொய்ப்பிக்க முற்படுகிறார்கள். இதிலிருந்து என்னை காத்து நீ உதவி புரிவாயாக என்று பிரார்த்தனை செய்தார். அதற்கு நீர் நம் கண்முன் நம்முடைய வஹி அறிவிப்பின்படி ஒரு கப்பலை செய்வீராக. பிறகு நம்முடைய கட்டளை வந்து அடுப்பு கொதிக்கும் போது ஒவ்வொரு பிராணியிலும் ஆண் பெண் இரண்டு இரண்டு சேர்ந்த ஜதையையும் உம்முடைய குடும்பத்தினரில் எவர் மீது நம் தண்டனை பற்றிய வாக்கு ஏற்பட்டு விட்டதோ அவரை தவிர மற்றவர்களையும் அதில் ஏற்றிக்கொள்ளும். இன்னும் அநியாயம் செய்தார்களே, அவர்களைப் பற்றி நீர் என்னிடம் பரிந்து பேச வேண்டாம். நிச்சயமாக அவர்கள் மூழ்கடிக்கப்படுபவர்களே என்று வஹி அறிவித்தோம். நீரும் உம்முடன் இருப்பவர்களும் கப்பலில் அமர்ந்ததும் அநியாயக்காரரான சமூகத்தாரை விட்டும் எங்களை காப்பாற்றிய அல்லாஹுவுக்கே எல்லா புகழும் என்று கூறுவீராக. மேலும் இறைவனே, நீ முபாரக்கான மிகவும் பாக்கியமுள்ள இறங்கும் தலத்தில் என்னை இறக்கி வைப்பாயாக. நீயே பத்திரமாக இறக்கி வைப்பவர்களில் மிக்க மேலானவன் என்று பிரார்த்திப்பீராக எனவும் அறிவித்தோம். நிச்சயமாக இவற்றில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. நாம் இவ்வாறே மனிதர்களை சோதிப்பவராக இருக்கின்றோம். பின்னர் பிரளயத்தில் மூழ்கிவிட்ட இவர்களை அடுத்து வேறொரு தலைமுறையினரை உண்டாக்கினோம். அவர்களிலிருந்தே ஒரு தூதரையும் அவர்களிடையே நாம் அனுப்பினோம். அல்லாஹுவையே வணங்குங்கள், அவன் அன்றி உங்களுக்கு வேறு நாயன் இல்லை. நீங்கள் அவனுக்கு அஞ்ச வேண்டாமா என்று அவர் கூறினார்.
ஆனால் அவருடைய சமூகத்தாரில் காபிர்களாயிருந்த தலைவர்களும் இன்னும் இறுதி தீர்ப்பு நாளை சந்திப்பதை பொய்ப்படுத்த முற்பட்டார்களே அவர்களும், நாம் அவர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கையில் விசாலமான சுக அனுபவங்களை கொடுத்திருந்தோமே அவர்களும் தம் சமூகத்தாரிடம், இவர் உங்களைப் போன்ற ஒரு மனிதரே அன்றி வேறில்லை. நீங்கள் உண்பதையே அவரும் உண்கிறார், நீங்கள் குடிப்பதையே அவரும் குடிக்கிறார். எனவே உங்களைப் போன்ற இம்மனிதரை நீங்கள் பின்பற்றுவீர்களானால் நிச்சயமாக நீங்கள் நஷ்டவாளிகளாவீர்கள். நிச்சயமாக நீங்கள் மரித்து மண்ணாகவும் எலும்புகளாகவும் ஆன பின்னர் நிச்சயமாக நீங்கள் மீண்டும் வெளிப்படுத்தப்படுவீர்கள் என்று அவர்கள் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறாரா? அப்படியாயின் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டது வெகு தொலைவு, வெகு தொலைவாகவே இருக்கிறது. இவ்வுலக வாழ்க்கையை தவிர நமக்கு வேறு வாழ்க்கை இல்லை. நாம் இறப்போம். இப்போது நாம் உயிருடன் இருக்கிறோம். ஆனால் மீண்டும் நாம் உயிர் கொடுக்க பெற்று எழுப்பப்படப் போகிறவர்கள் அல்ல. இவர் அல்லாஹுவின் மீது பொய்யாக இட்டுக்கட்டும் மனிதரே அன்றி வேறில்லை. எனவே இவரை நாம் நம்ப மாட்டோம் என்று கூறினர். அதற்கு அவர், இறைவனே, இவர்கள் என்னை பொய்ப்படுத்த முற்படுகிறார்கள், இதிலிருந்து என்னை காத்து நீ உதவி புரிவாயாக என்று பிரார்த்தனை செய்தார். சிறிது காலத்தில் அவர்கள் நிச்சயமாக கை சேதப்பட்டவர்களாகி விடுவார்கள் என்று கூறினார். அப்பால் இடி முழக்கம் போன்ற ஒரு சப்தம் உண்மையில் அவர்களை பிடித்துக் கொண்டது. நாம் அவர்களை கூலங்களாக ஆக்கிவிட்டோம். எனவே அநியாயக்கார சமூகத்தார் இறை அருளிலிருந்து தொலைவிலேயே ஆகிவிட்டார்கள். அப்பால் நாம் அவர்களுக்கு பின் வேறு தலைமுறையினர்களையும் உண்டாக்கினோம். எந்த ஒரு சமுதாயமும் அதற்கு உரிய தவணையை முந்தவும் இல்லை, பிந்தவும் இல்லை. பின்னரும் நாம் நம்முடைய தூதர்களை தொடர்ச்சியாக அனுப்பி வைத்தோம். ஒரு சமுதாயத்திடம் அதன் தூதர் வந்தபோதெல்லாம் அவர்கள் அவரை பொய்யாக்கவே முற்பட்டார்கள். ஆகவே நாம் அச்சமூகத்தாரையும் அழிவில் ஒருவருக்கு பின் ஒருவராக்கி நாம் அவர்களை பின்வருவோர் பேசும் பழங்கதைகளாகச் செய்தோம். எனவே நம்பிக்கை கொள்ளாத மக்களுக்கு அல்லாஹுவின் ரஹ்மத் நெடுந்தொலைவே ஆகும். பின்னர் நாம் மூசாவையும் அவருடைய சகோதரர் ஹாரூனையும் நம்முடைய அத்தாட்சிகளுடனும் தெளிவான அதிகாரத்துடனும் அனுப்பினோம். ஃபிரௌனிடத்தும் அவனுடைய பிரமுகர் இடத்திலும் அவர்கள் ஆணவம் கொண்டு பெருமையடிக்கும் சமூகத்தாராக இருந்தார்கள். எனவே நம்மை போன்ற இவ்விரு மனிதர்கள் மீதுமா நாம் ஈமான் கொள்வது? அதிலும் இவ்விருவரின் சமூகத்தாரும் நமக்கு அடிபணிந்து தொண்டு ஊழியம் செய்து கொண்டிருக்கும் நிலையில் என்று கூறினர். ஆகவே இவ்விருவரையும் அவர்கள் பொய்ப்பிக்க முற்பட்டார்கள். அதன் விளைவாக அவர்கள் அழிந்தோர் ஆயினர்.
தவிர அவர்கள் நேர்வழி பெறுவதற்காக நாம் மூசாவுக்கு நிச்சயமாக வேதத்தையும் கொடுத்தோம். மேலும் மரியமுடைய மகனையும் அவருடைய தாயாரையும் ஓர் அத்தாட்சியாக்கிறோம். அன்றியும் அவ் இருவருக்கும் வசதியான நீரூற்றுகள் நிரம்பியதும் தங்குவதற்கு வசதி உள்ளதுமான மேட்டுப்பாங்கான நல்லிடத்தை கொடுத்தோம். நம் தூதர்கள் ஒவ்வொருவரிடத்தும், தூதர்களே, நல்ல பொருள்களிலிருந்தே நீங்கள் உண்ணுங்கள், சாலிகான நல்ல அமல்களை செய்யுங்கள், நிச்சயமாக நீங்கள் செய்பவற்றை நான் நன்கு அறிபவன் என்றும், இன்னும் நிச்சயமாக சன்மார்க்கமான உங்கள் சமுதாயம் முழுதும் ஒரே சமுதாயம்தான். மேலும் நானே உங்களுடைய ரப்பாக இருக்கின்றேன், எனவே நீங்கள் எனக்கே அஞ்சுங்கள் என்றும் கூறினோம். ஆனால் அச்சமுதாயத்தவர்களோ தம் காரியத்தில் சிதறுண்டு தமக்கு இடையே பல பிரிவுகளாய் பிரிந்து ஒவ்வொரு பிரிவினரும் தம்மிடத்து இருப்பதைக் கொண்டே மகிழ்ச்சி அடைபவர்களாய் இருக்கின்றனர். எனவே அவர்களை ஒரு காலம் வரை தம் அறியாமையிலேயே ஆழ்ந்திருக்க விட்டுவிடும். அவர்களுக்கு நாம் செல்வத்திலிருந்தும் சந்ததியிலிருந்தும் பெருகி கொடுத்திருப்பது பற்றி அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? இவற்றின் நாம் அவர்களுக்கு நன்மையின்பால் விரைகின்றோம் என்றா? அவ்வாறல்ல. ஆனால் அவர்கள் உண்மையை உணர்வதில்லை. நிச்சயமாக எவர்கள் தம் ரப்பிடம் உள்ளம் அஞ்சுபவர்களாக இருக்கிறார்களோ அவர்களும், இன்னும் எவர்கள் தம் ரப்புடைய வசனங்கள் மீது நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்களும், இன்னும் எவர்கள் தம் ரப்புக்கு எதையும் இணையாக்காது இருக்கிறார்களோ அவர்களும், இன்னும் எவர்கள் தம் ரப்பிடம் தாங்கள் திரும்பிச் செல்ல வேண்டியவர்கள் என்று அஞ்சும் நெஞ்சத்தினராய் தாம் கொடுத்ததிலிருந்து தங்களால் இயன்ற மட்டும் அல்லாஹுவின் பாதையில் கொடுக்கிறார்களோ அவர்களும், இத்தகையவர்கள்தாம் நன்மைகளின் பக்கம் விரைகின்றனர். இன்னும் அவற்றை நிறைவேற்றி வைப்பதில் முந்துபவர்களாயும் இருப்பார்கள். நாம் எந்த ஆத்மாவையும் அதன் சக்திக்கு ஏற்றவாறு அல்லாமல் அதிகம் செய்யுமாறு நிர்பந்திக்க மாட்டோம். மேலும் உண்மையை கொண்டும் பேசும் ஒரு பதிவு புத்தகம் இருக்கிறது. இன்னும் அவர்களுக்கு ஒரு சிறிதும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. ஆனால் அவர்களுடைய இதயங்கள் இதை குறித்து அறியாமலேயே ஆழ்ந்து கிடக்கின்றன. இன்னும் அவர்களுக்கு இது அன்றி அவர்கள் செய்து வரும் வேறு தீய காரியங்களும் உண்டு. இவ்வுலக சுக அனுபவங்களில் மூழ்கி கிடப்போரை நாம் வேதனையை கொண்டு பிடிக்கும் போது உதவிக்காக அவர்கள் அபய குரல் எழுப்புவது வரை அவ்வாறே ஆழ்ந்து கிடப்பார்கள். இன்று நீங்கள் உதவிக்காக அபய குரலை எழுப்பாதீர்கள். நிச்சயமாக நீங்கள் நம்மிடம் இருந்து உதவி செய்யப்பட மாட்டீர்கள். என்னுடைய வசனங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டன. ஆனால் நீங்கள் புறங்காட்டி சென்று கொண்டிருந்தீர்கள். ஆணவம் கொண்டவர்களாக இரா காலத்தில் கூடி குர்ஆனை பற்றி கட்டுக்கதைகள் போல் வீண் வார்த்தையாடியவர்களாக அதை புறக்கணித்தீர்கள் என்று அவர்களிடம் கூறப்படும். குர்ஆனின் சொல்லை பற்றி அவர்கள் சிந்தித்து பார்க்கவில்லையா?
அல்லது தம் முன்னவர்களான மூதாதையருக்கு வராத ஒன்று அவர்களுக்கு வந்துவிட்டதா? அல்லது அவர்கள் தங்களுடைய இறுதி தூதரை சரிவர அறிந்து கொள்ளாது அவரை நிராகரிக்கிறவர்களாய் இருக்கின்றார்களா? அல்லது அவருக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது என்று அவர்கள் கூறுகிறார்களா? இல்லை, அவர் உண்மையைக் கொண்டே அவர்களிடம் வந்துள்ளார். எனினும் அவர்களில் பெரும்பாலோர் அந்த உண்மையை வெறுக்கிறார்கள். இன்னும் அந்த உண்மை அவர்களுடைய இச்சைகளை பின்பற்றி இருக்குமாயின் நிச்சயமாக வானங்களும் பூமியும் அவற்றில் உள்ளவர்களும் பெரும் குழப்பத்தில் ஆழ்ந்திருப்பார்கள். அதனால் அவர்களுக்கு நாம் நினைவூட்டும் நல்லுபதேசமான திக்ரை குர்ஆனை அளித்தோம். எனினும் அவர்கள் தங்களிடம் வந்த திக்ரை குர்ஆனை புறக்கணிக்கின்றனர். அல்லது நீர் அவர்களிடம் கூலி ஏதும் கேட்கிறீரா? இல்லை. ஏனெனில் உம்முடைய ரப்பு கொடுக்கும் கூலியே மிகவும் மேலானது. இன்னும் அளிப்பவர்களில் அவனே மிக்க மேலானவன். மேலும் நிச்சயமாக நீர் அவர்களை நேரான வழியின் பக்கமே அழைக்கின்றீர். இன்னும் எவர் மறுமையை நம்பவில்லையோ நிச்சயமாக அவர் அந்த நேர்வழியை விட்டு விலகியவர் ஆவார். ஆனால் அத்தகையவர் மீது கிருபை கொண்டு அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்கிவிடுவோமானால் அவர்கள் திரும்பவும் தடுமாற்றம் அடைந்தவர்களாக தட்டழிந்து திரிகின்றனர். திடனாக நாம் அவர்களை வேதனையைக் கொண்டு பிடித்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் தங்கள் ரப்புக்கு பணியவும் இல்லை, தாழ்ந்து வணங்கி பிரார்த்திக்கவும் இல்லை. எதுவரையில் எனில், நாம் அவர்கள் மீது கடும் வேதனையின் வாயிலை திறந்து விடுவோமானால் அவர்கள் அதனால் தாங்கள் காப்பாற்றப்படுவோம் எனும் நம்பிக்கையை இழந்து விடுகிறார்கள். இன்னும் அவனே உங்களுக்கு செவி புலனையும் பார்வைகளையும் இதயங்களையும் படைத்தவன். மிக குறைவாகவே அவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்கள். மேலும் அவன்தான் உங்களை இப்பூமியில் பல்கி பெருகச் செய்தான். இன்னும் அவனிடத்திலேயே நீங்கள் ஒன்று திரட்டப்படுவீர்கள். அவனே உயிர் கொடுக்கிறான், இன்னும் அவனே மரணிக்கச் செய்கிறான். மற்றும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதும் அவனுக்கு உரியதே. இவற்றை நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா? மாறாக முன்னிருந்தவர்கள் கூறியதைப் போலவே இவர்களும் கூறுகிறார்கள். நாங்கள் மரித்து திடனாக மண்ணாகவும் எலும்புகளாகவும் ஆகிவிட்டாலுமா நாங்கள் நிச்சயமாய் எழுப்பப்படுவோம் என்று அவர்கள் கூறினார்கள். மெய்யாகவே முன்னர் நாங்கள், அதாவது நாமும் எம் மூதாதையரும் இவ்வாறே வாக்களிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் இது முன் உள்ளவர்களின் கட்டுக்கதைகளே அன்றி வேறில்லை என்றும் கூறுகின்றனர்.
நீங்கள் அறிந்திருந்தால் இப்பூமியும் இதில் உள்ளவர்களும் யாருக்குச் சொந்தம் என்று சொல்லுங்கள் என்று நபியே நீர் கேட்பீராக. அல்லாஹுவுக்கு என்று அவர்கள் கூறுவார்கள். அவ்வாறாயின் இதை நினைவிற்கொண்டு நீங்கள் நல்லுணர்வு பெற மாட்டீர்களா என்று கூறுவீராக. ஏழு வானங்களுக்கும் ரப்பும் யார்? மகத்தான அர்ஷுக்கு ரப்பும் யார் என்றும் கேட்பீராக. அல்லாஹுவுக்கே என்று அவர்கள் சொல்வார்கள் என்பார். அவ்வாறாயின் நீங்கள் அவனுக்கு அஞ்சி பேணி இருக்க மாட்டீர்களா என்று கூறுவீராக. எல்லா பொருட்களின் ஆட்சியும் யார் கையில் இருக்கிறது? யார் எல்லாவற்றையும் பாதுகாப்பவனாக? ஆனால் அவனுக்கு எதிராக எவரும் பாதுகாக்கப்பட முடியாதே, அவன் யார்? நீங்கள் அறிவீர்களாயின் சொல்லுங்கள் என்று கேட்பீராக. அதற்கு அவர்கள் இது அல்லாஹுவுக்கே உரியது என்று கூறுவார்கள். உண்மை தெரிந்தும் நீங்கள் ஏன் மதிமயங்குகிறீர்கள் என்று கேட்பீராக. எனினும் நாம் அவர்களிடம் உண்மையையே கொண்டு வந்தோம், ஆனால் அவர்களோ பொய்யர்களாகவே இருக்கிறார்கள். அல்லாஹ் தனக்கென ஒரு மகனை எடுத்துக் கொள்ளவில்லை, அவனுடன் வேறு நாயனும் இல்லை. அவ்வாறாயின் அவர்கள் கற்பனை செய்யும் ஒவ்வொரு நாயனும் தான் படைத்தவற்றை தன்னுடன் சேர்த்துக் கொண்டு போய் சிலர் சிலரை விட மிகைப்பார்கள். இவ்வாறெல்லாம் இவர்கள் வர்ணிப்பதை விட்டும் அல்லாஹ் மிகவும் தூயவன். அவன் மறைவானதையும் பகிரங்கமானதையும் நன்கு அறிபவன். எனவே அவர்கள் அவனுக்கு இணை வைப்பவற்றை விட்டும் அவன் மிகவும் உயர்ந்தவன். நபியே, நீர் கூறுவீராக, இறைவனே, அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டதை வேதனையை நீ எனக்கு காண்பிப்பதாயின் இறைவனே, அப்போது என்னை அந்த அநியாயக்காரர்களின் சமூகத்துடன் என்னை சேர்த்து வைக்காதிருப்பாயாக என்று. இன்னும் நிச்சயமாக அவர்களுக்கு வாக்களிப்பதை வேதனையை உமக்கு காண்பிக்க ஆற்றலுடையோம் நாம். நபியே, நீர் அழகிய நன்மையைக் கொண்டு தீமையை தடுத்துக் கொள்வீராக. அவர்கள் வர்ணிப்பதை நாம் நன்கு அறிவோம். இன்னும் நீர் கூறுவீராக, இறைவனே, ஷைத்தானின் தூண்டுதல்களில் இருந்து நான் உன்னை கொண்டு காவல் தேடுகிறேன் என்றும், இன்னும் அவை என்னிடம் நெருங்காமல் இருக்கவும் இறைவனே உன்னிடம் காவல் தேடுகிறேன் என்றும் கூறுவீராக. நிராகரிப்போர் பொய்மையில் இருப்பார்கள். எதுவரையில் என்றால், அவர்களில் ஒருவனுக்கு மரணம் வரும்போது அவன், இறைவனே, என்னை திரும்ப உலகுக்கு திருப்பி அனுப்புவாயாக என்று கூறுவான். நான் விட்டு வந்ததில் நல்ல காரியங்களை செய்வதற்காக என்றும் கூறுவான். அவ்வாறில்லை, அவன் கூறுவது வெறும் வார்த்தையே அன்றி வேறில்லை. அத்தகையவர்கள் மீண்டும் எழுப்பப்படும் வரை அவர்களுக்கு பின்னால் பர்சக் என்னும் தடையான ஒரு நிலை இருக்கிறது.
எனவே சூர் எக்காளம் ஊதப்பட்டு விட்டால் அந்நாளில் அவர்களுக்கு இடையே பந்துத்துவங்கள் இருக்காது. ஒருவருக்கு ஒருவர் விசாரித்துக் கொள்ளவும் மாட்டார்கள். எவருடைய நன்மைகளின் எடைகள் கனமாக இருக்கின்றனவோ அவர்கள்தாம் வெற்றியாளர்கள். ஆனால் எவருடைய நன்மைகளின் எடைகள் இலேசாக இருக்கின்றனவோ அவர்கள்தாம் தங்களையே நஷ்டப்படுத்திக் கொண்டவர்கள். அவர்கள்தாம் நரகத்தில் நிரந்தரமானவர்கள். நரக நெருப்பு அவர்களுடைய முகங்களை கரிக்கும். இன்னும் அதில் அவர்கள் உதடு சுருண்டு முகம் விகாரமானவர்களாக இருப்பார்கள். என்னுடைய வசனங்கள் உங்களுக்கு ஓதி காண்பிக்கப்படவில்லையா? அப்போது நீங்கள் அவற்றை பொய்ப்பிக்கலானீர்கள் என்று கூறப்படும். எங்கள் இறைவனே, எங்களை எங்களுடைய துர்பாக்கியம் மிகைத்து விட்டது, நாங்கள் வழி தவறிய கூட்டத்தினர் ஆகிவிட்டோம் என்று அவர்கள் கூறுவார்கள். எங்கள் இறைவனே, நீ எங்களை இந்நரகத்தை விட்டு வெளியேற்றுவாயாக. திரும்பவும் நாங்கள் பாவம் செய்ய முற்பட்டால் நிச்சயமாக நாங்கள் அநியாயக்காரர்களே என்றும் கூறுவர். அதற்கு அவன், அந்த தொலைவிலேயே கிடந்து கொள்ளுங்கள், என்னுடன் பேசாதீர்கள் என்று கூறுவான். நிச்சயமாக என்னுடைய அடியார்களில் ஒரு பிரிவினர், எங்கள் ரப்பே, நிச்சயமாக நாங்கள் உன்மீது ஈமான் கொள்கிறோம், நீ எங்கள் குற்றங்களை மன்னித்து எங்கள் மீது கிருபை செய்வாயாக, கிருபையாளர்களிலெல்லாம் நீ மிகவும் மேலானவன் என்று பிரார்த்திப்பவர்களாக இருந்தனர். அப்போது நீங்கள் அவர்களை பரிகாசத்திற்கு உரியவர்களாக ஆக்கிக் கொண்டீர்கள். எதுவரையெனில் என் நினைவே உங்களுக்கு மறக்கலாயிற்று. இன்னும் அவர்களைப் பற்றி நீங்கள் ஏளனமாக நகைத்துக் கொண்டும் இருந்தீர்கள். நிச்சயமாக அவர்கள் பொறுமையாய் இருந்ததற்காக அவர்களுக்கு நான் அதற்குரிய நற்கூலியை கொடுத்திருக்கிறேன். நிச்சயமாக அவர்களே வெற்றியாளர்கள். ஆண்டுகளின் எண்ணிக்கையில் நீங்கள் பூமியில் எவ்வளவு காலம் இருந்தீர்கள் என்று கேட்பான். ஒரு நாள் அல்லது ஒரு நாளின் சிறிது பாகம் நாங்கள் தங்கியிருப்போம். இதை பற்றி கணிப்பவர்களிடம் நீ கேட்பாயாக என்று அவர்கள் கூறுவார்கள். ஒரு சொற்ப காலம் தவிர பூமியில் அதிகம் நீங்கள் தங்கவில்லை. நீங்கள் இதை அறிந்திருந்தால் என்று இறைவன் கூறுவான். நாம் உங்களை படைத்ததெல்லாம் வீணுக்காக என்றும் நீங்கள் நம்மிடத்தில் நிச்சயமாக மீட்டப்பட மாட்டீர்கள் என்றும் எண்ணிக்கொண்டீர்களா என்றும் இறைவன் கேட்பான். ஆகவே உண்மையில் அரசனான அல்லாஹ் மிக உயர்ந்தவன், அவனை தவிர நாயன் இல்லை. கண்ணியமிக்க அர்ஷின் இறைவன் அவனே. மேலும் எவன் அல்லாஹுடன் வேறு நாயனை பிரார்த்திக்கிறானோ அவனுக்கு அதற்காக எவ்வித ஆதாரமும் இல்லை. அவனுடைய கணக்கு அவனுடைய ரப்பிடம்தான் இருக்கிறது. நிச்சயமாக காபிர்கள் வெற்றி அடைய மாட்டார்கள். இன்னும் இறைவனே, நீ என்னை மன்னித்து கிருபை செய்வாயாக, நீதான் கிருபையாளர்களிலெல்லாம் மிக்க மேலானவன் என்று நபியே நீர் பிரார்த்திப்பீராக.